Pasumpon Muthuramalinga Thevar அரசியலில் ஆன்மீகத்தை கொண்டு வந்து சிறந்த ஆன்மீக அரசியலை நடத்தி கொண்டிருந்தவர்தான் pasumpon முத்துராமலிங்க தேவர். அப்படிப்பட்ட pasumpon முத்துராமலிங்க தேவர் மிகப்பெரிய விடுதலை போராளி. நாட்டின் விடுதலைக்காக பல ஆண்டுகள் சிறையில் தவமிருந்தவர். சமூக நீதிக்காக குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக போராடினார். பின்பு தேச விடுதலைக்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடினார். பின்பு வெள்ளையர்களின் ஆதரவாளர்களான நீதி கட்சியினரை எதிர்த்து போராடினார். விவசாயிகளின் நலனுக்காக ஜமீன்தார்களை எதிர்த்து போராடினார். தொழிலாளர்களின் நலனுக்காக ஆலை முதலாளிகளை எதிர்த்து போராடினார். நாடு விடுதலை அடைந்த பின்பு ஆளும் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து போராடினார். ஆக pasumpon முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கையே போராட்டக்களமாகவே இருந்திருக்கிறது. சராசரி மனிதனாக குடும்ப இல் இல்லற வாழ்வியல் போன்றவற்றில் எல்லளவும் ஈடுபடவில்லை. தேவர் சுத்தமானதொரு அரசியலை விரும்பியதால் அவரால் ஆளும் கட்சியை அனுசரித்து போக முடியவில்லை. வாழ்நாள் முழுவதும் ஆளும் வர்க்கத்தின் அநியாயங்களை எதிராகவே அரசியல் நடத்தி பாதிக்கப்பட்டவர்களின் இதயங்களை நிறைந்து வாழ்கிறார் pasumpon முத்துராமலிங்க தேவர். pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மிகச்சிறந்த இடதுசாரி கட்சி தலைவர். இந்திய விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட மாபெரும் தியாகி. விவசாயிகளுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் பல போராட்டங்களை நடத்தியவர்தான் pasumpon முத்துராமலிங்க தேவர். தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தவர். தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் உட்பட பல ஏழை குழந்தைகளை தன் வீட்டிலேயே தங்கி படிக்க வைத்தார் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. கல்வியோடும் கலையோடும் ஆன்மீக சேரும் அரசியலுடனும் சேருமா என்று வியந்து கேட்டவர்களும் ஆன்மீகத்தையும் அரசியலையும் தம் இரண்டு கண்களாக கொண்டு வாழ்ந்த பெருந்தகை pasumpon முத்துராமலிங்க தேவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த பக்திமான், பகைவர்களுக்கும் மரியாதை கொடுத்தவர், எதிலும் உறுதியாக நின்றவர், அருள் பெற்ற மாமனிதர் pasumpon முத்துராமலிங்க தேவர். கம்பீரமான தோற்றம், கர்ஜிக்கும் சிம்மக்குரல், நெஞ்சத்தில் நேர்மை, நிகரிலா துணிவு, ஏழை எளியவர்பால் கனிவு, கருணை இவை அனைத்தும் pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களை நினைக்க தோன்றும். தேவர் திருமகனார் நமது நாட்டு விடுதலை போரில் நேதாஜி வழிநடந்த தியாகச்சீலர், ஆதி திராவிட சமுதாய தோழர்களின் ஆலய வழிபாட்டிற்கு ஆதரவு தந்த மிகச்சிறந்த சமதர்ம சிந்தனையாளர். மதுரையில் பாஞ்சாலை தொழிலாளர் சங்கம் நிறுவி தொழிலாளர்கள் நலம் காத்த செம்மல். பெருநில பெருநிலக்கார் எனும் பெருமைக்குரிய குடும்பத்தில் பிறந்தவர். எனினும் விவசாய தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக போராடி உத்தம தலைவர் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட பெருந்தகை ஆவார் pasumpon முத்துராமலிங்க தேவர். பேரையூர் என்ற கிராமத்தில் முதன் முதலாக தன்னுடைய நிலத்தில் விளைந்த நெல்லை கொண்டு சமபந்தி போஜனம் நடத்திய பெருமைக்குரியவர்தான் pasumpon முத்துராமலிங்க தேவர் என்பது குறிப்பிடத்தக்கது. முத்துராமலிங்க தேவர் இளம் வயதிலேயே பிரபலமானவர். காங்கிரஸ் தலைவர்கள் பெரும்பாலானோருக்கு அறிமுகமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து அவர்தான் நிற்க வேண்டும் என்ற முடிவை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எடுத்து அவர் தேர்தலில் நிற்பதற்குரிய டெபாசிட் தொகையை கட்சியின் சார்பில் வல்லபாய் பட்டேல் அனுப்பி வைத்தார்.
காந்திஜி சென்னைக்கு வந்திருந்த போது அவரை வரவேற்கச் சென்றிருந்தோம் என்று பலர் சொன்னார்கள். காந்திஜி சுற்றி இருந்தவர்களை எல்லாம் பார்த்துவிட்டு நான் வருவது முத்துராமலிங்க தேவருக்கு தெரியுமா என கேட்டார். தெரியாது என்றோம் என்றார்களாம். அதற்கு அவர் பதில் சொல்லாவிட்டாலும் முகத்தில் அதிருப்தி தெரிந்தது. மறுமுறை அவர் வரும்போது சமர்பதி ஆசிரமத்தில் வந்து தகவல் வந்தது, காந்திஜி தேதியில் இந்த தேதியில் வருகிறார், முத்துராமலிங்க தேவரிடம் தகவல் கொடுத்து விடுமாறு சொல்ல சொன்னாராம் என்று சொல்லப்படுகிறது. தேசியமும் தெய்வீகமும் எனது இருகண்கள், ஒற்றுமை மக்கள் முன்னேற்றம் என்பதே எங்கள் குறிக்கோள், ஒப்பில்லா சமுதாயத்தை உலகிற்கு படைப்பது எங்கள் லட்சியம் எழுதி மண்ணில் அனல் கிளப்பிய பெருமகனார் மிகப்பெரிய அளவுக்கு பல்வேறு மேடைகளிலே மிகச் சிறப்பாக பேசியவர் pasumpon முத்துராமலிங்க தேவர். கூட்டத்தில் பேசும்போது கோவிலுக்கு சென்று கடவுளை பார்ப்பது போல கூட்டத்திற்கு சென்று பார்ப்பவர்கள் போர்ப்பொரிய அதாவது மகிழ்ச்சி அடைவார்களாம். நெற்றியிலே திருநீறு கணீர் என்ற குரல், மடை திறந்த வெள்ளம் போல பேச்சு, உள்ளார்ந்த கருத்துக்கள், கேட்பவர்களையும் கட்டி போடும் ஆற்றல் என அவரது தாக்கம் எண்ணிலடங்காதது. தேர்தலில் தனக்கென பிரச்சாரம் செய்யாமலேயே வென்று சாதனை புரிந்தவர் அவரோ அவரால் ஆதரிக்கப்பட்டவரோ தேர்தலில் தோற்றதாக வரலாறே இல்லை. வீரமில்லாத விவேகமும் கோழைத்தனமும், விவேகமில்லாத வீரமும் முரட்டுத்தனமும் என்று தேவரின் வரிகள் வள்ளுவனுக்கு பிறகு அகிம்சைக்கு சுருக்கமாக விளக்கம் தந்தவர்தான் pasumpon முத்துராமலிங்க தேவர். பிறவிலேயே மகாத்மா பேச்சில் சரஸ்வதி தாண்டவமாடும் இயற்கையாக தேசபக்தர், சமூகம் கடந்த அனைவராலும் புகழ் பெற்றவர். அப்படிப்பட்டவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர், நாத்தியத்தை கடுமையாக கண்டித்தவர், தெய்வீக அம்சம் கொண்டவர் pasumpon முத்துராமலிங்க தேவர் என்றால் மிகையாகாது. தேவருடைய வாழ்க்கையில் அப்பழுக்கு இல்லாத தன்மையும் தெளிவான கருத்துக்களும் அஞ்சா நெஞ்சமும் பதவிக்காக அரசியலை உருட்டு புரட்டு தந்திர மந்திரங்கள் இல்லாத நேர்மையும் கண்டு எல்லா கட்சி தலைவர்களும் தேவர்களை மதித்து வந்தார்கள். இன்றும் அவரை மதிக்கிறார்கள். pasumpon முத்துராமலிங்க தேவர் தெய்வீக கருவூலத்தில் இந்திய தேசத்திற்கு இறைவன் வழங்கிய தனிப்பெரும் பரிசு. pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்திய பண்பாட்டின் மொத்த உருவாக காட்சியளித்தார். தனக்கென ஏதுமின்றி தனது வாழ்வு முழுவதையும் மனித குலத்திற்கே அர்ப்பணித்தார். அவரது வாழ்வு மனித சமுதாயத்திற்கு ஒரு கொடையாக அமைந்தது. தேவர் அவர்கள் ஒருவருக்கோ ஒரு இனத்தாருக்கோ ஒரு சமுதாயத்திற்கோ சொந்தமானவர் அல்ல. எம்மதமும் சம்மதம் என கருதி வாழ்ந்தவர். இந்து சமயத்தின் அறிவு, இஸ்லாமத்தின் சகோதரத்துவம், கிறிஸ்துவத்தின் அன்பு, சமணத்தின் அகிம்சை, பௌத்தத்தின் அறம், சீக்கியத்தின் வீரம் ஆகிய அனைத்தையும் தேவரிடத்தில் காண்கிறோம் என்று எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா ஆன்மீகவாதிகளும் சொல்லுகிறார்கள். அடிவானத்தை நாம் நெருங்கிக் கொண்டே போகலாம், ஆனால் தொட முடியாது. அதுபோல தேவரவர்களின் புகழை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் சொல்லி நிறைவேறாது.
என்று பலரும் புகழாங்கிதமடைகிறார்கள். pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மேடையிலே பேசுகிற பொழுது மிகவும் நாகரிகமாக, மிகவும் தன்னடக்கத்தோடும் உலக அரசியலையும் பேசுவார், ஆன்மீகத்தையும் பேசுவார். ஆனால் இன்றைக்கு பேசக்கூட அரசியல்வாதிகள் தவறான வார்த்தைகளை, கொச்ச வார்த்தைகளை இழிவாகவும் மோசமாகவும் அவன் இவன் என்று பேசுகிறார்கள். ஆனால் pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய உரைகளை இவர்கள் கேட்டறி கேட்டார்கள் என்று சொன்னால், இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் அதை கேட்டார்கள் என்று சொன்னால் மிகவும் நாகரிகமான அரசியலை செய்வார்கள். அதை பார்த்துத்தான் இன்றைய அரசியல்வாதிகள் நேர்மையான அரசியலாக நடந்து கொள்ள வேண்டும், நாகரிகமான அரசியலாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். pasumpon முத்துராமலிங்க தேவர் என்பவர் ஒரு மதத்திற்கோ ஒரு சாதிக்கோ ஒரு இனத்திற்கோ எந்த இடத்திலையும் சொந்தமில்லை. pasumpon முத்துராமலிங்க தேவர் அனைவருக்குமான தலைவர். அவர் மட்டும் அரசியலிலே செல்லாமல் ஆன்மீகத்திலே சென்றிருந்தால் இரண்டாம் விவேகானந்தர் என்று பெயர் பெற்றிருப்பார். இருப்பினும் அரசியல் ஒரு சாக்கடை என்றாலும் அந்த சாக்கடையை சுத்தம் செய்த மாபெரும் தலைவர் pasumpon முத்துராமலிங்க தேவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு அரசியல் ஆன்மீகம் பற்றிய தேவர் அவர்களின் வரலாறு குறிப்பேடுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.